நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவின் மிக பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி அவ்வப்போது தனது வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வழங்கி வருகிறது. இதில் பல்வேறு வகை கடன்களையும் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வருகிறது. அதில் குறிப்பாக வாடிக்கையாளர்கள் நகைகளை அடகு வைத்து பணமும் பெற்று வருகின்றனர். அதாவது அக்ரி லோனில் ஒரு கிராமிற்கு 6700 ரூபாய் வரை கடன் வழங்கப்படுகிறது. இந்த தொகையானது நார்மலாக நகைக்கடனில் கொடுக்கப்படும் தொகையை விட சற்று அதிகமாக இருக்கும். 8.8% வட்டியில் கடன் வழங்கப்படுகிறது. அதாவது 73 பைசாவில் கடன் வழங்கப்படுகிறது. இதற்கு வாடிக்கையாளர்கள் விவசாய நிலம் வைத்திருக்க வேண்டும். அதற்குண்டான ஆவணத்தை சமர்ப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல வந்து அக்ரி லோனுக்கு ஒரு கிராமுக்கு 6700 ரூபாய் வரைக்கும் நகை கடன் கொடுக்குறாங்க. இது வந்து 8.8% வட்டியில கொடுக்குறாங்க. நீங்க வந்து அக்ரி லோன் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளைக்கு உங்களுடைய விவசாய டாக்குமெண்ட்ஸ் இருக்குல்லையா, அந்த பட்டா இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு காமிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரியான அதிக தொகையில நகை கடன் வாங்கிக்கலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.